டான் பிரியசாதினுடைய கொலைக்கு பின்னர் கலகுடாத்தே ஞானசார தேரரினுடைய உயிருக்கும் ஆபத்தா?
ඉලන්දාරියෙක් හැටියට, බෞද්ධයෙක් හැටියට, සිංහලයෙක් හැටියට ඇවිල්ලා ඩෑන් වැඩ කරලා තියෙනවා. සුබෝධ වීරසිංහ කියලා. මම බැලුවා කවුද මේ සුබෝධ වීරසිංහ? මේ බලන්නකො මේ යන විදියට ඊළඟට කෑමේ සම්භාවිතාවයේ වැඩි ඥානසාරට. අපිට මොනවා හරි කරදරයක් වුණොත් අනිවාර්යයෙන් මේ ආණ්ඩුව ඒ වගකීම බාර ගන්න ඕන.
ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் இருக்கின்ற ராஜபக்சர்களுக்கான தொடர்பை அழிப்பதற்காகத்தான் டான் பிரியசாத் கொல்லப்பட்டாரா? போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்பட்ட கடிதம் என்ன சொல்கிறது? நண்பன்னா இப்படி இருக்கணுங்கிற மாதிரி தான் அமித் வீரசிங்க டான் பிரியசாதினுடைய பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்தார். ஆனால் இத்தனை பாதுகாப்புடன் ஏன் வர வேண்டும்? அது தொடர்பாகவே இந்த பதிவில் பேசப் போகிறோம். வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த டான் பிரியசாத், இல்லைன்னா துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட டான் பிரியசாத், அவருடைய பூத உடல் இப்பொழுது ஜெயரத்ன மல்சாலாவிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வேண்டி அவரோடு செயற்பட்ட பலர் இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பல அரசியல்வாதிகள் அவருடைய பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருந்தார்கள். இந்திக அனுருத்த, சரத் வீரசேகர, இந்த யார் வந்தாலுமே அவைகள் அவ்வளவு பெரிய செய்திகளாக இடம்பெறவில்லை. ஆனால் டான் பிரியசாதினுடைய மிக நெருங்கிய நண்பர்களில் ஒருவராக இருந்த அமித் வீரசிங்க இன்றைய தினம் டான் பிரியசாதினுடைய பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருந்தார். அவர் வர்ற நேரத்தில் அவரை பாதுகாப்பதற்காக வேண்டி வேறாக ஒரு குழுவே வந்திருக்கிறது. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் தான் அமித் வீரசிங்க வருகை தந்திருந்தார். ஏன் இத்தனை பாதுகாப்பு இவருக்கு வழங்கப்பட வேண்டும்? ஏன் இத்தனை பாதுகாப்போடு டான் பிரியசாதினுடைய உடலை அவர் பார்வையிட வர வேண்டும் என்ற பல கேள்விகள் உங்களுக்குள்ளே வரலாம். தெல்தெனிய, திகன போன்ற பகுதிகளிலே இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களினுடைய பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டவர் தான் இந்த அமித் வீரசிங்க. எனவே அந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட அமித் வீரசிங்கவுக்கு தோளோடு தோள் நின்ற ஒருவர் தான் டான் பிரியசாத். எனவே அமித் வீரசிங்க பாதுகாப்பாக வருவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அந்த பாதுகாப்பு ஏன் என்ற கேள்விகள் எனக்குள் வந்த நிலையில்தான் இந்த கடிதத்தை என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது போலீஸ் மா அதிபருக்கு கடந்த 23ஆம் தேதி அனுப்பப்பட்ட கடிதம். ஃப்ரீடம் டிஃபெண்டர்ஸ் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற அமைப்பு இதனை அனுப்பியிருப்பவர் சிரந்த அமரசிங்க, அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக செயற்பட்டு வருபவர் சிரந்த அமரசிங்க. ஏற்கனவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல தகவல்களை, மறைக்கப்படுகின்ற தகவல்களை, விசாரணை செய்யப்படாத பக்கங்களினுடைய தகவல்களை வெளியிலே கொண்டு வந்து பேசக்கூடிய ஒருவர் தான் இந்த சிரந்த அமரசிங்க என்று சொல்லக்கூடிய நபர். அதனுடைய தலைப்பே இவ்வாறு தான் இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் இல்லைன்னா ஈஸ்டர் தாக்குதலுக்கும் ராஜபக்ஷக்களுக்கும் இடையிலான தொடர்பை இல்லாமலாக்க இல்லைன்னா அதனை மறைப்பதற்காக டான் பிரியசாத் கொல்லப்பட்டிருக்கிறாரா என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. எனவே அது தொடர்பாக விசாரணை செய்ய வேண்டும் என்ற கோணத்தில் தான் இந்த இரண்டு பக்க கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டு பக்க கடிதங்களிலும் முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு சில விடயங்களை உங்களுக்கு நான் தருகிறேன். ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருந்தது இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக விசாரிப்பதற்காக வேண்டி. அதனுடைய அறிக்கையினுடைய 94வது பக்கத்திலே ஒரு விடயம் இருக்கிறது. ஜஹ்ரான் ஹஷீமுக்கு இலங்கைக்குள்ளே ஒரு சிங்கள முஸ்லிம் கலவரத்தை 2018ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே நடத்த வேண்டும் என்ற ஒரு தோற்றப்பாடு, அதுக்கான ஒரு ஆவல் அவருக்கு இருந்தது. அந்த ஆவலுக்கு தீனி போடுகின்ற விதத்திலே தான் குறிப்பாக அம்பார, திகன மற்றும் தெல்தெனிய பகுதிகளிலே நடைபெற்ற தாக்குதல்கள் அமைந்திருந்தன. அந்த தாக்குதல்களை நடத்தியவர்கள் அமித் வீரசிங்க, அதே போன்று நாமல் குமார் ஆகியோர்களுடன் கூடிய மஹசோன் பலகாய என்ற அமைப்பு. ஆனால் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றதன் பின்னர் நாமல் குமார் அப்படிங்கிற நபர் அந்த குறித்த மஹசோன் பலகாய குழுவையும் அமித் வீரசிங்கவுக்கு பின்னால் இயங்கக்கூடியவர்கள் யார் என்பதையும் ஒரு ஸ்பை என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு, இல்லைன்னா தான் ஒரு இன்ஃபார்மர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு அப்போதைய போலீஸ் மா அதிபராக இருந்த பூஜித் ஜெயசுந்தரவுக்கு தகவல்களை வழங்கினார் இந்த நாமல் குமார். அதன் பின்னர் அமித் வீரசிங்க அவருடைய சகாக்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்களுக்கு வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் பின்னாட்களிலே அவர்கள் பிணையிலே விடுதலையானார்கள். ஆனால் இந்த அத்தனை தாக்குதல்களுக்கு பின்னால் இருந்த நாமல் குமார மெதுவாக தான் ஒரு இன்ஃபார்மர் போன்று தன்னை நிலைநாட்டிக் கொள்வதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டார். அந்த வரிசையில தான் நாலக்கடி சில்வா அப்படிங்கிற ஒரு போலீஸ் உத்தியோகத்தரினுடைய பெயர் அடிபட்டது உங்களுக்கு நினைவிருக்கும். இந்த நாலக்கடி சில்வா யாருன்னா ஜஹ்ரான் ஹஷீமை கைது செய்யறதுக்காக வேண்டி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த போலீஸ் உத்தியோகத்தர். ஜஹ்ரான் ஹஷீமினுடைய கேஸ் அவர் தான் விசாரிச்சு வந்தாரு. அதன் அடிப்படையில் ஜஹ்ரான் ஹஷீமை இந்த நாட்கள்ல என்னால கைது செய்யலாம் அப்படின்னு நெருங்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் இந்த நாமல் குமாரை இந்த நாலக்கடி சில்வாவுக்கு நண்பராக மாறுகிறார். நாலக்கடி சில்வாவோடு மிகப்பெரிய தொடர்புகளை அவர் பேணி இந்த நாலக்கடி சில்வாவை ஒரு விடயத்திலே கோர்த்து விடுகிறார். அதுதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை கொலை செய்வதற்கான ஒரு திட்டம் நாட்டுக்குள்ளே நடக்கிறது. அந்த திட்டத்தை மேற்கொள்ளக்கூடியவர் தான் இந்த நாலக்கடி சில்வா போலீஸ் அதிகாரி. அவருக்கு கீழ்தான் அந்த குழு இயங்கி வருகிறது என்ற கோணத்திலே நாமல் குமார சில தகவல்களை ஊடகங்கள்ல வந்து பேச ஆரம்பிச்சார். அதுக்கு பின்னாடி அது தொடர்பான தகவல்கள் நாட்டுக்குள்ள மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட நிலையில இந்த நாலக்கடி சில்வாங்கிற போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டாரு. ஜஹ்ரான் ஹஷீமை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட இந்த நாலக்கடி சில்வா போலீஸ் அதிகாரி சிறைக்கு செல்வதற்கு காரணமானவர் தான் இந்த நாமல் குமார். ஆனால் இந்த சம்பவங்கள் அத்தனையும் விசாரிக்கப்பட்டு அவ்வாறு முன்னாள் ஜனாதிபதியை கொலை செய்வதற்கான திட்டங்கள் நாட்டுக்குள்ளே இல்லை என்பது பிறகு அம்பலமானாலும் கூட இந்த நாலக்கடி சில்வாவை அந்த தருணம் பார்த்து ஏன் சிறைக்கு அனுப்ப வேண்டும், அந்த தருணம் பார்த்து இல்லாத ஒரு திட்டத்தை இருப்பதாக கூறி நாமல் குமாரை ஏன் பொய் சொல்ல வேண்டும் என்ற கேள்விகள் பல அப்பொழுது எழுந்தாலும் கூட அதன் பின்னர் நாமல் குமார வேறு சில காரணங்களுக்காக கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அதன் பின்னர் ஏற்கனவே திகன தாக்குதல் சம்பவத்திலே பிரதான சூத்திரதாரிகளாக செயற்பட்ட இந்த அமித் வீரசிங்க பிணையிலே வெளியிலே வந்து ஊடகங்களை சந்தித்திருக்கிறார். அந்த ஊடகங்களை சந்தித்த காணொலியுடன் சேர்த்து அதிலே குறிப்பாக சில விடயங்களை சொல்கிறார். சொல்கின்ற அந்த விடயத்தையும் அடக்கி அந்த யூடியூப் லிங்கையும் போட்டு போலீஸ் மா அதிபருக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதிலே குறிப்பாக 2018 அக்டோபர் மாதம் 29ஆம் திகதி அல்லது அதற்கு நெருங்கிய ஒரு தினத்தில்தான் இந்த அமித் வீரசிங்க உட்பட அவருடைய குழுவுக்கு பிணை வழங்கப்பட்டது. வெளியில வந்தவங்க ஊடகவியலாளர்களுக்கு முன்னால தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்ட நேரத்துல நாமல் குமார் அப்படிங்கிற நபரை வச்சு நாங்க ஒரு மிகப்பெரிய நாடகத்தை ஆடி இருக்கிறோம், அந்த நாடகத்தின் அடிப்படையில் தான் நாலக்கடி சில்வா இப்பொழுது ஜெயிலுக்குள்ள போயிருக்கிறாரு, எனவே எங்களை சிறைக்கு அனுப்பினாலும் நாலக்கடி சில்வா ஜெயிலுக்கு போயிட்டார் என்ற கோணத்துல தான் அவர்களுடைய கருத்துக்கள் அமைந்திருந்தன. அதே நேரத்தில் அம்பார தெல்தெனிய திகன பகுதிகளில் நடந்த இந்த தாக்குதலுக்கு பின்னாடி சரத் வீரசேகர இருப்பதாகவும் அப்பொழுதைய பொதுஜன பெரமுன கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருப்பதாகவும், அதாவது பொகட்டு உறுப்பினர்கள் இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சொன்ன சில கருத்துக்கள் அடங்கிய ஒரு ஆடியோ பதிவையும் அவர் அதிலே வெளியிட்டிருக்கிறார் அவருடைய யூடியூப் பக்கத்திலே. அந்த ரெண்டு லிங்கையும் நான் உங்களுக்கு கீழே தர்றேன். எனவே ஒரு பக்கம் இந்த கலவரம் வெடித்து கலவரத்துக்கு பின்னால் ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு அதன் பின்னர் ஜஹ்ரானை கைது செய்வதற்கான போலீஸ் அதிகாரி சிறைக்கு சென்ற பின் தான் 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறுகிறது. இந்த போலீஸ் அதிகாரி ஜஹ்ரானை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட விவகாரமும் வேறாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே விசாரிக்கப்பட்டு அது தொடர்பான தகவல்கள் அங்கே இருக்கின்றன. எவ்வாறாயினும் இவ்வாறான ஒரு பின்னணியில தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறுகிறது. இந்த தாக்குதலோடு கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, சுரேஷ் சாலே, பொதுபல சேனா அமைப்பு, கமல் குணரத்ன இவர்களுக்கு தொடர்புகள் இருப்பதாக இதிலே இருந்து வெளிப்படுகிறது. எனவே டான் பிரியசாத் கொல்லப்பட்டிருப்பது இவ்வாறானவர்களுக்கு இடையிலான தொடர்பை மறைப்பதற்கான ஒரு உத்தியாக இருக்கலாம். எனவே இது தொடர்பாக சரியான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றுதான் இந்த ஃப்ரீடம் டிஃபெண்டர்ஸ் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற அமைப்பு போலீஸ் மா அதிபருக்கு இந்த இரண்டு பக்கங்கள் அடங்கிய கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. இதிலே இந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பொதுபல சேனா அமைப்பு இதனோடு தொடர்புகள் இருக்கலாம் என்று வெளிப்படுகிறது. எனவே அவர்கள் விடயத்திலும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று இந்த கடிதம் கோரியிருந்த பின்னணியில்தான் பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் கலகுடாத்தி ஞானசார தேரர் இன்றைய தினம் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துகிறார். அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே டான் பிரியசாதினுடைய கொலை சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்ட நிலையிலே ஐயோ பாவம் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அந்த இளைஞர் இந்த நாட்டுக்குள்ளே சில பிரச்சினைகள் வருகின்ற பொழுது ஒரு சிங்கள பௌத்தராக இந்த நாட்டுக்கு மேல் பற்று இருக்கின்ற ஒருவராக முன்னால் வந்து எங்களோடு நின்றவர், பல பிரச்சினைகளின் பொழுது எங்களோடு நின்றவர் என்ற கோணத்திலே கருத்துக்களை தெரிவித்த கலகொடஅத்தே ஞானசார தேரர் இப்படி டான் பிரியசாத் கொலை செய்யப்பட்டதற்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தியிலே இருக்கின்ற ஒருவர் என்னுடைய பெயரை குறிப்பிட்டு ஃபேஸ்புக்கிலே ஒரு போஸ்டை போட்டிருக்கிறாரு, அடுத்து ஞானசார தேரரா என்ற கேள்வியுடன். எனவே இது தொடர்பாக நாங்கள் சிஐடியில் ஒரு முறைப்பாடு செய்வதற்காக திட்டமிட்டோம். ஆனால் அங்கு முறைப்பாடு செய்வதால் எந்த பலனும் எங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை என்ற காரணத்தினால் இப்படியே இருக்கிறோம். இது ஒரு ஆபத்தான நிலை. அதே நேரத்திலே டான் பிரியசாதினுடைய கொலை, அதே நேரம் அந்த போஸ்டுக்கு கீழே இப்ப கமெண்ட் பண்ணக்கூடியவங்களை பார்த்தா ஒரு மரணத்துல சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டில் ஆட்கள் இருக்கிறத பார்த்து எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்ற கோணத்தில் தான் கலகொடஅத்தே ஞானசார தேரர் அந்த தகவல்களை சொல்லியிருந்தார்.
ඉලන්දාරියෙක් හැටියට, බෞද්ධයෙක් හැටියට, සිංහලයෙක් හැටියට ඇවිල්ලා ඩෑන් වැඩ කරලා තියෙනවා මේ බොහෝ තැන්වල. පස්සේ මං හිතන්නේ ඔය පොහොට්ටුවත් එක්ක එකතු වෙලා දේශපාලනය කරනවා අපි දැක්කා. හරි දුකයි, හරි කනගාටුයි. මම දැක්ක ඊට පස්සේ ඔය අන්තර්ජාල මාධ්‍ය තුල මේකට ඇත්තටම මේ පොලිස් මූලස්ථානට යන්න හිතාගෙන ඉන්නවා. ආයි කල්පනා කරනවා මොකටද වැඩක් නෑනේ මේ ඉවරයක් නැතුව මේවයින් පීඩාවට පත් වෙන්න කියලාත් හිතනවා. නමුත් මේ බලන්න අපි මොකටද මේ රටට වැඩ කරන්න කියලා හිතනවා. මේ ඩෑන්ගේ මරණයෙන් පස්සේ සුබෝධ වීරසිංහ කියලා මම බැලුවා කවුද මේ සුබෝධ වීරසිංහ? මේ බලන්නකො මේ යන විදියට ඊළඟට කෑමේ සම්භාවිතාවයේ වැඩි ඥානසාරට. ඒක අර පල්ලෙහා කමෙන්ට්ස් තියෙනවනේ. ඒක එක්කෙනෙක් කියනවා මේ රුවන් වීරරත්න කෙනෙක් කියනවා අඩෝ තොගේ දේශපාලනයේ කෙනෙක් මරලා සතුටු වෙන්න තරම් කොච්චර කුහකයද වගේ කතන්දර ටිකක් ලියනවා කවුරු හරි හිතේ වේදනාව. ඊට පස්සේ මේක ලියනවා ඊට පල්ලෙහාන් ලැජ්ජ නැතුව කවුද මේ සුබෝධ වීරසිංහ ලියනවා සල්ලි වලට V8 වලට ලාභ ප්‍රයෝජන වලට රටේ අනාගතය එක්ක සෙල්ලම් කරපු කෙනෙක්ගේ නමක් කිව්වා එච්චරයි. මේ මම තමයි මේ මට මේ කියන්නේ. ආණ්ඩුවකින් රුපියලක් අරගන්නේ නැතුව, ආණ්ඩුවකින් වරදානයක් ගන්නෙ නැතුව, අවම තරමින් තේ උගුරක් බොන්නේ නැතුව, මුදාකාරයෙක් ගෙනල්ලා පන්සලක තනකොළ ගහක් කපාගත්තේ නැති, ගඩොලක් මහජනතාවගේ මුදලකින් පන්සලේ හදාගත්තේ නැති, අව්වම්ම තරමින් පෙට්‍රල් ලීටරයක් තබා දැන් ඔය කියනවනේ මිනිස්සු වාහන පර්මිට් කියයි අර එවැනි කිසිම දෙයක් නැතුව මේ රට වෙලා ගනිමින් තියෙන ගෝලීය ත්‍රස්තවාදයක් පිළිබඳව අවුරුදු 20ක් විතර ස්ටඩි කරලා හෙළිදරව් කරපු අපටත් මෙහෙම නම් ඊළඟට තව මේ ගෑනු ළමයි පවා මේක හරිම භයානක තත්ත්වයක්. මේ කොහෙටද මේ ඩිරෙක්ට් කරන්නේ? ඒක හින්දා මේ අපිට මොනවා හරි කරදරයක් වුණොත් අනිවාර්යයෙන් මේ ආණ්ඩුව ඒ වගකීම බාර ගන්න ඕන. මොකද මේ වපුරන වෛරය අපි දන්නේ නැහැ කොහෙන් කෙලවර වෙයිද කියලා.
டான் பிரியசாதினுடைய இந்த கொலைங்கிறது எத்தனையோ இந்த நாட்டுக்குள்ளே நடந்த வன்முறை சம்பவங்கள், எத்தனையோ இதர பல குற்ற செயல்களுக்கு பின்னால் இருக்கின்ற துருப்பிடித்த ஃபைல்களை அப்படியே துருப்பிடிக்க வைத்து விடுமோ என்ற கோணத்தில் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் டான் பிரியசாதினுடைய கொலை விவகாரம் தொடர்பாக இதுவரைக்கும் 2 பெண்கள் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே டான் பிரியசாதினுடைய மனைவியினுடைய தங்கையும் இருக்கிறார். அதே நேரம் டான் பிரியசாதினுடைய குடும்ப உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 72 மணித்தியாலம் அவரை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தின் மூலம். அதே நேரம் இந்த டான் பிரியசாத் அவருடைய சொந்த வீட்டில் இருந்து நேரடியாக அவருடைய தங்கையினுடைய வீட்டுக்கு கொலன்னாவு பகுதியிலே இருக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்புக்கு வருகிறார் என்ற தகவல்களை இவர்தான் வழங்கினார் என்ற கோணத்திலே பல கருத்துக்கள் இப்பொழுது நிலவி வருகின்றன. எவ்வாறாயினும் இவர்களுக்குள்ளே இருக்கின்ற துலான் மதுசங்க என்ற நபர்தான் இப்பொழுது பிரதான நபராக பேசப்படுகிறார். குறிப்பாக சில வாரங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு புத்தாண்டு நிகழ்வுல வைத்து டான் பிரியசாத் அச்சுறுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த டில்ஷான் மதுசங்கவை வைத்து செய்கின்ற விசாரணைகளில் தான் இந்த தகவல்கள் வெளிவந்திருப்பதாக பல இடங்களிலே தகவல்கள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக ஏற்கனவே 2 வருடங்களுக்கு முன்னாடி டான் பிரியசாதினுடைய தம்பி ஒருகொடவத்த பாலத்துக்கு கீழே வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் அப்பொழுது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டிருந்தது. இந்த கொலையை மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற பலர் இருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக ஒரு தந்தையும் மகனும் இருக்கிறார் என்ற கோணத்திலே தகவல்கள் வெளியாக இருந்தன. அந்த இருவரும் தான் இந்த டான் பிரியசாதை அந்த புத்தாண்டு நிகழ்விலே வைத்து அச்சுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பகரமாக எப்பா என்ன அச்சுறுத்த முடியுமா உன்னால, எனக்கு பாட்டு உன்னால காட்ட முடியுமா அப்படின்னு இந்த டான் பிரியசாதும் அவருடைய சகாக்களும் அவருடைய தோழர்களும் ஒன்றாக இணைந்து சென்று அந்த தந்தையும் மகனும் இருக்கின்ற ஒரு இடத்திலே இல்லைன்னா அவர்களுடைய வீட்டுக்கு சென்று அவர்களை அச்சுறுத்தி இருக்கிறார்கள் கத்தியை வைத்து. அந்த இடத்திலே அந்த தந்தையினுடைய மகனுடைய முச்சக்கர வண்டியையும் முழுமையாக சேதப்படுத்திவிட்டு வந்திருக்கின்றார்கள். இவர் அந்த த்ரீவீலர் சேதப்படுத்தியமைக்கும் அச்சுறுத்தல் விடுத்தமை காரணமாக வெள்ளம்பிட்டி போலீஸ்ல இந்த தந்தையும் மகனும் ஒரு முறைப்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அந்த முறைப்பாடு செய்யப்பட்ட அதே 20ஆம் தேதி டான் பிரியசாத் போலீஸுக்கு வருமாறு போலீசார் அழைச்சிருக்கிறாங்க. ஆனா டான் பிரியசாத் போலீஸுக்கு செல்லவில்லை. 20ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்கிறது. 22ஆம் தேதி டான் பிரியசாதியினுடைய தங்கையினுடைய வீட்டிலே வைத்து டான் பிரியசாத் கொல்லப்படுகிறார். அதற்கு முன்னரே அவரை கொலை செய்வதற்கான திட்டங்கள் இருந்தன. அவசரமாக அவர் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற கோணத்தில் தான் அவருடைய தங்கையினுடைய வீட்டிலே நடந்த அந்த பாட்டில வச்சு அவர் கொலை செய்யப்பட்டதாக இந்த கைது செய்யப்பட்டிருக்கிற மதுசங்க சொல்லி இருக்கிறார். எவ்வாறாயினும் இந்த டான் பிரியசாத் போன்றவர்களை உருவாக்கிய சாட்டை அணிந்தவர்கள், அவர்களினுடைய குற்ற செயல்கள், அவர்களினுடைய வன்முறை சம்பவங்களினுடைய ஃபைல்கள், துருப்பிடித்த விசாரணை ஃபைல்கள் அப்படியே இல்லாமல் போய்விடுமோ என்ற கோணத்தில் தான் டான் பிரியசாதினுடைய கொலை சாட்சியங்கள் அளிக்கப்படுகின்ற ஒரு கொலையாக பார்க்கப்படுகிறது, சந்தேகிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் அவரை கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தார்கள் என்ற கோணத்திலே சந்தேகத்தின் பெயரில் 7 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே 2 பெண்களும் உள்ளடங்குகின்றனர்.
அதிலே குறிப்பாக டான் பிரியசாத் தன்னுடைய வீட்டிலே இருந்து இந்த இடத்திற்கு தான் வருகிறார் என்ற தகவல்களை கொடுத்தார் என்ற கோணத்திலே டான் பிரியசாத்தினுடைய குடும்ப உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டு அவர் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகிறார். அதே நேரத்திலே இதனுடைய பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற மதுசங்கர் அவரும் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். அவருக்கும் பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் இடையிலான, குறிப்பாக கொலன்னாவ பகுதியிலே இருந்து பாதாள செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற ஒருவர் துபாயிலே இருக்கிறார், அவருக்கும் இதனோடு தொடர்புகள் இருக்கலாமோ என்ற கோணத்திலே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கொஞ்சம் தெளிவாக சொன்னால், இந்த டான் பிரியசாத் போன்றவர்களை உருவாக்கி எத்தனையோ குற்ற செயல்களில் ஈடுபட்ட எத்தனையோ சுறாக்கள், பெரும் பெரும் தலைகள் வெளியிலே சுற்றி கொண்டிருக்கின்றன. ஒரு நெத்தலி கொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கொலையை நியாயப்படுத்த முடியாது. கொலைக்கான காரணம் கண்டறியப்பட வேண்டும். ஆனால் இவ்வாறான நெத்தலிகளை உருவாக்குகின்ற அவ்வாறான பெரும் தலைகளான சுறாக்கள் தண்டிக்கப்படும் வரைக்கும் இவ்வாறான குட்டி குட்டி நெத்தலிகள் உருவாகி கொண்டேதான் இருக்கும். அவதானமாக இருப்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.